டிசம்பர் பத்து நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவன் உன்னை மறப்பதில்லை. இன்றைய வேதாகம பகுதி ஏசாயா நாற்பத்து ஒன்பது வசனங்கள் பதிமூன்று முதல் பதினெட்டு வரை. வானங்களே கெம்பீரித்து பாடுங்கள், பூமியே களிகூறு, பர்வதங்களே கெம்பீரமாய் முழங்குங்கள். கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கு ஆறுதல் செய்தார், சிறுமைப்பட்டிருக்கிற தம்முடையவர்கள் மேல் இரக்கமாய் இருப்பார். சீயோனோ, கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்லுகிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. உன் குமாரர் தீவிரித்து வருவார்கள். உன்னை நிர்மூலமாக்கினவர்களும் உன்னை பாழாக்கினவர்களும் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள். உன் கண்களை ஏறெடுத்து சுற்றிலும் பார். அவர்களெல்லாரும் ஏகமாய்க் கூடி உன்னிடத்தில் வருகிறார்கள். நீ அவர்களெல்லாரையும் ஆபரணமாக தரித்து மணமகள் அணிந்து கொள்வது போல நீ அவர்களை அணிந்து கொள்ளுவாய் என்று என் ஜீவனைக் கொண்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். குறிப்பு வசனம்: நான் உன்னை மறப்பதில்லை. நான் சிறு வயதில் தபால் தலைகளை பொழுதுபோக்காக சேகரித்தேன். எனது பொழுதுபோக்கை பற்றி கேள்விப்பட்ட என் தாத்தா எனக்காக தினமும் தனது அலுவலகத்திற்கு வரும் தபால்களில் இருந்து தபால் தலைகளை சேமிக்கத் தொடங்கினார். நான் என் தாத்தா பாட்டியை சந்திக்க ஊருக்கு வரும்போதெல்லாம் பலவிதமான அழகழகான தபால் தலைகள் நிரப்பப்பட்ட ஒரு உறையை என்னிடம் கொடுப்பார். நான் என்னதான் என்னுடைய அலுவலில் மும்முரமாக இருந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று ஒருமுறை தாத்தா என்னிடம் கூறினார். பாசத்தை வெளிப்படையாய் காண்பிக்கும் திறன் தாத்தாக்களுக்கு கொடுக்கப்படவில்லை. ஆனால் நான் அவருடைய அன்பை ஆழமாக உணர்ந்தேன். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னதின் நிமித்தம் தேவன் இஸ்ரவேலின் மீது தம்முடைய அன்பை வெளிப்படுத்தினார். விக்கிரகாராதனைக்காகவும் கீழ்ப்படியாமைக்காகவும் பாபிலோனில் துன்பப்பட்ட தேவனுடைய ஜனங்கள் ஆண்டவர் என்னை மறந்தார் என்று புலம்பினார்கள். ஆனால் தம்முடைய ஜனங்கள் மீதான கர்த்தருடைய அன்பு மாறவில்லை. அவர் அவர்களுக்கு மன்னிப்பையும் மறு சீரமைப்பையும் உறுதியளித்தார். என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று இஸ்ரவேலரிடம் தேவன் சொன்னார். இன்று நமக்கும் அப்படியே சொல்கிறார். அவருடைய உறுதியளிக்கும் வார்த்தைகளை நான் சிந்திக்கும் போது அது இயேசு கிறிஸ்து தமது ஆணியடிக்கப்பட்ட தழும்புகள் நிறைந்த கைகளை நம்மை நோக்கியும் நம் ரட்சிப்புக்காகவும் அன்பினால் நீட்டியதை நினைவூட்டுகிறது. என் தாத்தாவின் தபால் தலைகள் மற்றும் அவரது மென்மையான வார்த்தைகள் போல தேவன் மன்னிக்கும் தனது கரத்தை அவரது அன்பின் நித்திய அடையாளமாக நீட்டினார்.
அவருடைய என்றும் மாறாத அன்பிற்காக அவருக்கு நன்றி சொல்வோம். அவர் நம்மை என்றும் மறக்க மாட்டார். தேவன் நம்மை ஒருபோதும் மறப்பதில்லை என்பதை நீங்கள் எப்பொழுது தெளிவாக உணர்ந்தீர்கள்? உங்கள் தற்போதைய சூழ்நிலையில் அவருடைய மாறாத அன்பு எப்படி உங்களுக்கு நம்பிக்கையையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது? தகப்பனே, உம்முடைய நிலையான அன்புக்கும் பிரசன்னத்திற்கும் உமக்கு நன்றி.